ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இப்போ வீடியோவில் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா பியோர் ஐம்பொனில் அன்பாலிஷ்டு பேங்கிள் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரண்டி பேங்கிள் கலெக்ஷன் ரெண்டுமே மிக்ஸ்டாக பார்க்கலாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட்ஸ்லேயே இருக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு உங்களுக்கும் வசதியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரிஜினல் பியோர் ஐம்பொனில் பஞ்சலோகத்தில் உங்களுக்கு அன்பாலிஷ்டு ஐம்பொன் பேங்கிள்ஸுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லைஃப் டைம் பேங்கிள் ஒன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங் வச்சு போடலாங்க. இது வந்து உங்களுக்கு கருக்கவும் செய்யாது, வெளுக்கவும் செய்யாது, நல்ல லைஃப் வருங்க. வெண்டைக்காய் முத்து பேங்கிள் இது. இது வந்து பார்த்திங்கன்னா 2.4ல் மட்டும்தாங்க சைஸஸ் இருக்குது. நான் வீடியோவில் உங்களுக்கு சைஸஸுமே ஷேர் பண்ணுறேன். அந்த சைஸஸ் இருக்கவங்க மட்டும் புக் பண்ணிக்கோங்க. இது கிளியரன்ஸ் சேல் இருந்தாலும் உங்களுக்கு சைஸஸ் கம்மியாக இருக்கும். நான் எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் சொல்கிற தெளிவாக நீங்கள் உங்களுக்கு அந்தந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் முத்து பேங்கிள் அன்பாலிஷ்டு. இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 499 மட்டும்தாங்க. நீங்கள் இது 4 வளையல் ஒரு பேர் வரும். நீங்கள் எத்தனை செட் ஆஃப் பேங்கிள்ஸ் வேணால் புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. 499 ரூபா மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரிஜினல் ஐம்பொனில் பிளெயின் பேங்கிள்ஸ். நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு கலெக்ஷனே இந்த அன்பாலிஷ்டில் இந்த பிளெயின் பேங்கிள்ஸ் தாங்க. சூப்பராக இருக்கும். இது வந்து 2.6 299 வரும். ஏன்னா நம்ம வந்து பியோர் ஐம்பொன் ஒரிஜினல் ஐம்பொன் பேங்கிள்ஸுன்றதுனால உங்களுக்கு ரேட் வரும். ஆனால் நல்ல லைஃப் வரும். 299 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த 4 வளையல் உங்களுக்கு ஒரு பேர் வருங்க. இது நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பேர் புக் பண்ணாங்க. நல்ல ஒரு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரெண்டிங்காக சூப்பராக இருக்கும். பிளெயின் பேங்கிள்ஸு வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்குமே இது உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். நீங்கள் டெய்லி வேர்க்கு ஒன்று ஒன்றுன்னு கூட போட்டுக்கலாம். அன்பாலிஷ்டு பேங்கிள் டெய்லி வேர்க்கு சூப்பராக இருக்குங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 499 வரும். சாரிங்க, இது வந்து 4 வளையல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 599 வரும். 2 வளையல் உங்களுக்கு 299 வரும். 4 வளையல் உங்களுக்கு 599. ஏன்னா ஒரிஜினல் ஐம்பொனில் அன்பாலிஷ்டு பேங்கிள் எப்பயுமே 4 வளையல் வந்து உங்களுக்கு 599 தான் வரும். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த ஐம்பொன் பேங்கிள்ஸ் தாங்க. ஐம்பொன் பேங்கிள்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் பேட்டர்ன். உங்களுக்கு லீவ்ஸ் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன் ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 299 தான். இப்போ ஆஃபர் ப்ரைஸ் கிளியரன்ஸ் சேல்ன்றதுனால 2.6ங்க சைஸு 250 ரூபா தாங்க. ஒரு 250 ரூபா அன்பாலிஷ்டு பேங்கிள் உங்களுக்கு லைஃப் டைம் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி வேர்க்கு நம்ம தினசரி லேடிஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். 250 மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி உங்களுக்கு இந்த பேட்டர்ன் நிறைய பேருக்கு புக் ஆகும். நம்ம புக் ஆகிறதுலே இந்த மாடல் ரொம்ப நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு பிளைன் பேங்கிள்ஸில் இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸ் வச்சு உங்களுக்கு பேட்டர்ன் செம்மையாக இருக்கும். பேட்டர்ன் 2.6 தான், 299 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 2.8ங்க. நிறைய பேர் வந்து 2.8, 2.10 அதெல்லாம் கேட்பீங்க சைஸஸ். அந்த மாதிரி ஒரு பெரிய சைஸுங்க. இது வந்து 2.10. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 2.10, நல்ல எஸ் மாடல். இதுவுமே ட்ரெண்டிங்கான ஒரு அன்பாலிஷ்டு பேங்கிள் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எஸ்ல ஃப்ளவர் மாடல் உங்களுக்கு 299 மட்டும்தான். ரெண்டு வளையல். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கேரண்டி பேங்கிள்ஸுங்க. ரெண்டு வளையல் ஒரு ஜோடி. இது எல்லாமே கேரண்டி பேங்கிள்ஸ். அதுக்கேற்ற ரேட்டில் நம்ம பார்த்துக்கலாம். இதெல்லாம் டெய்லி வேர், தினசரி நம்ம வந்து லேடிஸ் வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கும் ஆஃபீஸ் கோயிங்க்கும் நம்மளுக்கு நல்ல வர்த்தாக இருக்குங்க. நல்ல ரெண்டு வளையல், ஒரு ஒரு வளையலும் ஜிஆர்டி பேங்கிள் லுக்கில் இருக்கும். அழுத்தமாக ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபா. கிளியரன்ஸ் சேல் இருந்தாலும் நல்ல நம்ம ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் கொடுத்துட்ருக்கோம். 2.6 சைஸுங்க இது. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த 4 வளையல் ஒரு ஜோடிங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் கேரண்டி பேங்கிள். இதெல்லாம் நம்ம ஒரு நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் சூப்பராக நீங்கள் வேர் பண்ணலாம். 4 வளையல் ஒரு கையில் போட்டு கூட நீங்கள் வாட்ச் கட்டி சூப்பராக இருக்கும். நம்ம போடுறதுக்கு நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 399 வரும். இது சைஸஸ் பார்த்திங்கன்னா 2.6ங்க. நல்ல ஒரு ஜிஆர்டி லுக்கில் இருக்கும். ஒரிஜினல் ஃபார்மிங் பேங்கிள் இது. கேரண்டியில் ரொம்ப நல்லா இருக்குங்க. 399 மட்டும்தான். நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டு ரெண்டு வளையல் போடலாம். நல்ல வளையல் அழுத்தமாக ஸ்ட்ராங்காக இருக்கும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆல் டைம் ஃபேவரட் பேங்கிள்ஸ் கலெக்ஷன்னாலே வெண்டைக்காய் முத்து பேங்கிள்ஸ் இல்லையான்னு கேட்பீங்க. உங்களுக்காகவே எடுத்துகிட்டு வந்திருக்கோம் வெண்டைக்காய் முத்து பேங்கிள்ஸ். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க இது. நிறைய பேர் இன்னுமே இந்த வெண்டைக்காய் முத்து பேங்கிள்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்கான ஒரு கலெக்ஷன் தான். 2.6, 2.4, 2.10 வரலும் சைஸஸ் அவைலபிள். நீங்கள் என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 350 மட்டும்தாங்க. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த ரெண்டு வளையல் ஒரு ஜோடி வருங்க. இது எல்லாமே கேரண்டி பேங்கிள். இது கடா டைப்பில் இருக்கும். இந்த பேங்கிள் நல்ல ஒரு வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு சூட்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு எனாமல் கோட்டிங்கோட சூப்பரான ஒரு கோல்டன் பால்ஸ் வச்சு உங்களுக்கு பேட்டர்ன் இது. 2.6 சைஸஸ்ங்க இது. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 250 வரும். நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்டில் கொடுக்குறோங்க. நல்ல ஒரு வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு ஒரு சூட்டபுளான ஒரு பேங்கிள். நல்ல ஒரு பிளெயின் பேங்கிள். உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளெயின் பேங்கிள். அதில் உங்களுக்கு இந்த மாதிரி கடா டைப்பில் வச்சு கொடுத்துருப்பாங்க பேட்டர்ன். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கேரண்டி பேங்கிளில் இந்த 4 வளையல் ஒரு பேர் வருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. கேரண்டி பேங்கிள் இந்த 4 வளையல் உங்களுக்கு ஒரு பேர் வரும். இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். இந்த 4 வளையல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 150 மட்டும்தான். கேரண்டி பேங்கிள். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதுமே டெய்லி வேர்க்கான கேரண்டி பேங்கிள்ஸ். இது எல்லாமே நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தாங்க கொடுக்குறோம். இந்த 4 வளையல் ஒரு ஜோடி வரும். இது சைஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 2.4 6 8 வரலும் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 199 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இது வந்து ஒரு செட்டாக கஸ்டமைஸ் பண்ண ஒரு பேங்கிள். இது வந்து 4 வளையல் ஒரு ஜோடி வரும். நடுவில் வந்து உங்களுக்கு வேறு டிசைன்ஸ் இது செட்டாகவே இருந்ததுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த கலெக்ஷன் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. 2.6 சைஸு. இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 150 மட்டும்தான். ஒரு மிக்ஸ்டு பேங்கிள் கலெக்ஷன் மாதிரி இருக்கும். இது ரெண்டு நாலுமே 150 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேரண்டி பேங்கிள் நல்ல லைன்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்னுங்க. கோல்ட் ஃபினிஷிங்ஸ்லேயே அப்படியே அச்சு அசல் தங்கத்தில் இருக்க மாதிரியான ஒரு கட்டிங்ஸ்லேயே நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது சைஸஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.6 மட்டும்தாங்க. இதெல்லாம் டெய்லி ஒர்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு கம்ஃபர்ட்டான ஒரு கலெக்ஷனே சொல்லலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். 2.6லேருந்து நீங்கள் 2.4, 2.6, 2.8 வரலும் நம்மள்கிட்ட சைஸஸ் அவைலபிள் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்குங்க. 199 தான். 4 வளையல் கேரண்டி பேங்கிள் நம்ம 350 அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறது உங்களுக்கு 199க்கு கொடுக்குறோங்க. நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ், மிஸ் பண்ணாமல் ஆஃபரை புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஒரு கேரண்டி பேங்கிள் தாங்க பார்க்குறோம். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த 4 வளையல் ஒரு ஜோடி நல்லா தெருப்பாக இருக்குங்க. நீங்கள்லாம் டெய்லி வேர்க்கு ஒன்று ஒன்று கூட ஆஃபீஸ்க்கு நீங்கள் போட்டுட்டு போகலாங்க. நல்ல ஒரு ஜிஆர்டி லுக்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு கட்டிங்ஸ் வச்சு சூப்பராக இருக்குது பேட்டர்ன். டெய்லி வேர்க்கு கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். 4 வளையல் ஒரு பேர் 199 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சைஸஸ் வந்து பார்த்திங்கன்னா 2.6, 2.8. நீங்கள் வந்து என்கொயர் பண்ணும்போது உங்கள் சைஸ் சொல்லி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 4 வளையல் ஒரு ஜோடிங்க. பிளெயின் பேங்கிள்ஸ். பிளெயின் பேங்கிள்ஸ்லேயே நிறைய பேர் லவர்ஸ் இருப்பீங்க, அவங்க புக் பண்ணிக்கோங்க. 4 வளையல் ஒரு ஜோடி ரொம்ப நல்லாயிருக்கும். உருட்டு பேங்கிள் உங்களுக்கு வந்து கேரண்டியில் வரும். 350 வரும். 2.6 சைஸ் இருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க.
ரெண்டு வளையல் ஒரு பேர் வரும். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் நல்ல ஒரு கடா டைப் பேங்கிள் மாதிரி நல்ல ஒரு வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்குலாம் கூட உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2.8, ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 250 மட்டும்தான். இப்போ கிளியரன்ஸ் சேல்ன்றதுனால 199 கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 1 கிராம் ஃபார்மிங்கில் HSL தங்கத்தில் இருக்க மாதிரியான ஒரு ஃபினிஷிங்ஸில் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாரு. உங்களுக்கு ஃபார்மிங் எல்லாமே தெரிஞ்சிருக்கோங்க. அப்படியே நீங்கள் கிராண்ட் அக்கேஷன் யூஸ் பண்ணலாம். தங்கத்தில் நீங்கள் ஜிஆர்டியில் போய் பேங்கிள்ஸ் எடுத்துகிட்டு வந்த மாதிரியே உங்களுக்கு இருக்கும். நாங்கள் 499க்கு ஃபார்மிங் பேங்கிள் கொடுத்தது உங்களுக்காக ஆஃபர் ப்ரைஸ்க்காக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உற்பத்தி விலையிலேயே கொடுக்குறோம். 399 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.